Sun Bhakthi டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பதி சென்றால் திருப்பம் வரும். திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் கோடீஸ்வரர் ஆயிடலாம். திருப்பதி வந்து எல்லாருக்கும் வெற்றி தருதா அப்படின்னு பார்த்தோன்னா, திருப்பதி போன எல்லாரும் கோடீஸ்வரர் ஆயிடுறது இல்லை. யாருக்கெல்லாம் வெற்றி தரும் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அஸ்வினி, கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், சித்திரை, கேட்டை, மூலம், உத்திராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் திருப்பதிக்கு போனாங்கன்னா அவங்க நினச்ச காரியம் கைகூடும். இதை பற்றி விரிவான விளக்கம் நம்ம சேனல்லையே இன்னொரு வீடியோவில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்க திருப்பதிக்கு போனால் லாட்ரி யோகம், வெளிநாட்டு பயணம், வேலை கிடைக்கும், எதிரி மடங்குவர், தெய்வ அனுகூலம் கிடைக்கும் போன்ற அனைத்து விதமான நல்ல பலனும் நீங்கள் நினச்சது எல்லாமே கிடைக்கும்.